என்னை தான் ஃபஸ்ட்டு பார்த்து எல்லாமே சிறப்பாக நடந்துச்சு. சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மனசு சந்தோஷமாக போகிறேன். நான் வரையில் அனாதை மாதிரி வந்தேன். இப்போ எல்லாமே எனக்கு திருப்தியாக போகுது. உங்களையெல்லாம் பார்த்து ஐயா பார்த்து ரொம்ப ஐயா வந்து முதலமைச்சர் ஐயா வந்து பார்த்து இந்த திட்டத்தை அமைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாமே கண்ணுக்கு பார்க்குறேன், எல்லாமே இசிஜி இப்போ எக்கோ எடுத்துட்டு மாத்திரையெல்லாம் வாங்கி கண்ணுக்கு மருந்து கொடுத்துருக்காங்க. எக்மோர் ஆஸ்பத்திரிக்கு வந்து ரெண்டு கண்ணில் கண்ணு ஆப்ரேஷன் பண்ண வேணாம், ஒரு கண் பண்ணால் போதுன்னு இருக்காங்க. செவ்வாய்க்கிழமை வர சொல்லிருக்காங்க, போகணும்.
டெஸ்ட் ரிசல்ட்லாம் உடனே கொடுத்துட்டாங்களா? ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுங்களா?
இல்லை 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 இல்லை, அதெல்லாம் என்னை தான் ஃபஸ்ட்டு பார்த்து எல்லாமே சிறப்பாக நடந்துச்சு. சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மனசு சந்தோஷமாக போகிறேன். நான் வரையில் அனாதை மாதிரி வந்தேன். இப்போ எல்லாமே எனக்கு திருப்தியாக போகுது. உங்களையெல்லாம் பார்த்து ஐயா பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
இங்கே உங்களை கூப்பிட்டு வர்றதுக்கு ஹெல்ப்லாம் இருக்குங்களாங்க?
ஹெல்ப்பா அவர் மாடி சொல்ல முடியாத அது. யாரும் இந்த பக்கம் போன்னு கையை காட்டிட்டு போயிடுவாங்க.
ஆ
இந்த தம்பிக்கு நாள் பூரா வாண்டிக்கணும். ஐயாவுக்கும் இந்த வேலை போய் மயிலா இங்கே கச்சர் ரோடு ராயப்பட்ட ஆஸ்பத்திரியில் ரொம்ப டிக்கெட்டு உறுதியாக கொடுத்துருக்காங்க.
உங்கள் வீடு எங்கே பாட்டி? வழக்கமாக ஹாஸ்பிட்டலுக்கு எங்கே போவீங்க? ஆ
அங்கே தான் போய் மாத்திரை, இந்த மாத்திரை பையோட கொண்டு வந்துருக்கேன்.
ஆ
பார்க்குறா இருந்தாலும் பார்க்கலாம். எல்லாம்
இப்போ இங்கே பக்கத்தில், வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது?
இது ரொம்ப சந்தோஷமா செக் பண்ணிட்டு எல்லாமே காட்டுறதுக்கு எவ்வளோ இது. நான் போய் அலைய முடியுமா? அலைய முடியாத சூழ்நிலை கொடுத்ததுக்கு அவங்களுக்கு மிகவும் நன்றி, சந்தோஷம். பாரு, அவங்க கையை பிடிச்சி அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி மனசார சொல்லி இது பாருங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
முதலமைச்சருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப சந்தோஷமான சந்தோஷங்க.
உங்ககிட்ட பேசியிருந்தாருங்களா?
ஐயோ, கையை பிடிச்சி அவங்கள்ட்ட பேசிட்டோன்னு எனக்கு அப்படியே மனசு அவ்வளோ சந்தோஷம் அடைஞ்சிட்டேன். எனக்கு எல்லாம் கிடைக்குமா? எனக்கு நல்லா இருக்கு.
ஓகே பாட்டி, உங்கள் பேர்?
சார் கௌசியா.